நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அய்யா வைகுண்டர் கோயில் அவதார விழாவை நடத்துவதற்கு காவல்துறை ஒருதலைபட்சமாக கெடுபிடி விதிப்பதாக பொதுமக்கள் சுவாமி சப்பரங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசார் பொதுமக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தற்பொழுது அங்கு என்ன நடக்கிறது? எதற்காக இந்த வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது? முழு விவரங்கள் என்ன?
நெல்லை பாளையங்கோட்டையில ஐயா வைகுண்டர் திருக்கோவில் மற்றும் சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில் என இரண்டு கோவில்கள் உள்ளது. கோட்டூர் சாலையில இந்த கோவில் இரண்டு கோவில்களிலுமே பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்துவதில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகிறது. நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இந்த இரண்டு கோயில்களிலும் பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்துவதற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில ஐயா அவதார திருநாள் இன்றைய தினம் ஐயா வைகுண்டர் கோவிலில் கொண்டாடப்பட்ட போது அன்னதானம் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றியதாகவும் அதற்கு மற்றொரு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் நேற்றைய தினம் காவல்துறையினர் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து சென்றிருக்கிறார்கள். இந்த சூழலில் தற்போது அந்த காவல்துறையின் கெடுபிடிக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கும் வகையில ஐயா வைகுண்டர் சப்பரத்தோடு சாலையில் வந்த பக்தர்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். காவல்துறையினர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்திய போது பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் எங்களுக்கு வந்து அந்த அனைத்து விதமான அனுமதியும் கொடுக்க வேண்டும் என கூறி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக தூக்கி காவல் காவல் வாகனத்தில் ஏற்றிய போது இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் பக்தர்களின் ஒரு தரப்பிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சப்பரங்களை இங்கு நிறுத்தக்கூடாது, உடனடியாக கோவிலுக்கு கொண்டு செல்லுங்கள் என அறிவுறுத்தி அனுப்பி வைத்தார்கள். தற்போது அந்த இரு தரப்புக்கும் இடையே வந்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. நீதிமன்ற வழிகாட்டுதல்கள்ல என்னெல்லாம் இருக்கிறதோ அதை மட்டுமே பின்பற்றி செய்ய வேண்டும் என கூறி தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருப்பினும் பக்தர்கள் வந்து விழாக்களை நடத்தாமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.